இது Thagaval Thuli விடுகதை. சில்லறை கொட்டி கிடக்குது சிவப்பு பைக்குள்ள. என்ன அது? மிளகாய். இறக்கும்போது வால் இல்லை, ஆனால் பிறக்கும்போது வால் உண்டு. என்ன அது? தவளை. நட்டமாய் நிற்கிற இவனுக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிற வேலை. யார் இவன்? அரிவாள்மனை. எனது தந்தை சூரியன், தாயோ கடல். என்னை விரும்பாத வீடே எதுவுமில்லை. நான் யார்? உப்பு. சொன்னதை திருப்பி சொல்லுவான் உருவம் இல்லாத இவன். யார் இவன்? எதிரொலி.